நீர்வளத்துறை அமைச்சர் thuraimurugan ஐயா அமைச்சரான பிறகு நாமெல்லாம் என்ன நினச்சோம்? நமக்கு தண்ணீர் கஷ்டம் இல்லாமல் போகுது, மழைக்காலங்களில் பெய்யக்கூடிய மழையானது வெள்ளமாகி நம்மெல்லாம் நீரில் தத்தளிக்கிறதும் தண்ணீரில் தத்தளிக்கிறதும் அந்த தண்ணீரானது கடலில் கலக்கப்பட்டு வெயில் காலங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுத ஏற்படுறதெல்லாம் வந்து தடுத்து நமக்கு எல்லா நாளும் தண்ணீர் கிடைக்கிற மாதிரி வசதி செய்ய போகிறாரு. காவிரியிலிருந்து தண்ணீரை வாங்கி தர போகிறாரு. விவசாயிகள் தண்ணீர் இல்லாமல் வா பயிர்கள் வாடி தற்கொலை செய்கிறதெல்லாம் தடுத்து அவர்களுக்கு எப்போதுமே தண்ணீர் கிடைக்கிற மாதிரி நீர்வளத்துறை அமைச்சர் செய்ய போகிறாரு அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஒரு படி மேலே அவர் tasmac சரக்கை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காரு. tasmac சரக்கில் கிக்கு இல்லை, அது வந்து சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி. மேலும் தொழிலாளர்கள் தங்களுடைய அசதியை போக்குவதற்காக மதுவை அருந்துகிறார்கள். இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் வந்து தடுக்கிறதற்கு தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷனாக திறக்க முடியும் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. ஐயா, நீங்கள் என்ன சொன்னாலும் எங்களுக்கு கோபமே வராது. ஏன்னா உங்கள் மேலே எங்களுக்கு ரொம்ப பாசம். நாங்கள்லாம் திராவிட மாடல். நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு செல்ஃபோனை வாங்கிக்கோ, சிம் கார்டு போட்டுக்கோ, யார் கூடயோ அதை அப்பப்போ பேசிக்கோன்னு சொல்லும்போது கூட எங்களுக்கு கோபமே வரல. ஏன் அமைச்சர் ஒரு இன்னொரு அமைச்சர் சொன்னார், ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு பொம்பளைங்களெல்லாம் சொன்னார். நாங்கள் அப்பவும் அதெல்லாம் நாங்கள் தப்பாகவே எடுத்துக்கல. இன்னொரு அமைச்சர் என்ன சொன்னார், என்ன முகமெல்லாம் ரொம்ப பளபளன்னு இருக்குது, ஆயிரம் ரூபா ம் ஃபேர் அண்ட் லவ்லியா அப்படின்லாம் சொன்னார். அதையும் நாங்கள் கோவப்படலை. ஏன்னா எங்களுக்கு கோவமே வராது, உங்கள் மேலே ரொம்ப பாசம், திராவிட மாடல். அதனால் ஐயா நீங்கள் சொன்னதே சொன்னீங்க, இந்த tasmac சரக்கில் கிக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கொன் இன்னும் கொஞ்சம் ஒரு சில ஐட்டங்கள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆவின் பால் கொழுப்பு இல்லை, அரசாங்க பஸ்ஸில் வந்து மேல்கூரை படிக்கட்டு இல்லை, ரேஷன் கடையில் துவரம் பருப்பு இல்லை, அரிசிகளை வந்து பாதுகாப்பதற்கு அரிசி கிடங்கு இல்லை, இந்த மாதிரி நிறைய இல்லை இல்லை விஷயங்கள் இருக்குது. அதையும் சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். வாழ்க திராவிட மாடல்.